நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து டைரக்டா அவர்கிட்ட நம்ம பாவ மன்னிப்பை கேட்கின்றோம் என்றால் நமக்கு பாவ மன்னிப்பு தரமாட்டாரா? ஏன் ஒரு பாதிரியார்கிட்ட போயிட்டு அவர்கிட்ட பாவ சங்கீர்த்தனம் செஞ்சுதான் நம்ம பாவங்களுக்கு நம்ம மன்னிப்பு பெற வேண்டுமா? எது சிறந்த முறை? இயேசு என்ன சொல்கின்றார்? அதை பத்தி தான் இன்னைக்கான வீடியோ நம்ம முழுமையாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். யோவான் நற்செய்தி அதிகாரம் 20 இறைவசனம் 21. இயேசு மீண்டும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக, தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகின்றேன் என்றார். இதை சொன்ன பின் அவர் அவர்கள் மேல் ஊதி, தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும், எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவை மன்னிக்கப்படா என்றார். மார்க் நற்செய்தி அதிகாரம் 2 இறைவசனம் 5. இயேசு அவருடைய நம்பிக்கையை கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், மகனே, உம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் இறைவசனம். இவை யாவும் கடவுளின் செயலே. அவரே கிறிஸ்துவின் வாயிலாக நம்மை தம்மோடு ஒப்புரவு ஆக்கினார். ஒப்புரவு ஆக்கும் திருப்பணியையும் நமக்கு தந்துள்ளார். உலகினரின் குற்றங்களை பொருட்படுத்தாமல் கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக அவர்களை தம்மோடு ஒப்புரவாக்கினார். அந்த ஒப்புரவு செய்தியை எங்களிடம் ஒப்படைத்திருக்கின்றார். இந்த ஒரு 3 இறைவசனத்தை நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் குழப்பற மாதிரி இருக்கும். முதல் இறைவசனத்துல இயேசு கிறிஸ்து நேரடியாக அந்த ஒரு முடக்குவாதம் முற்றவரை பாவ மன்னிப்பு கொடுத்து அவர்களுக்கு மீட்பை தருகின்றார். ரெண்டாவதுல பாவ மன்னிப்பிற்கான அதிகாரத்தை திருத்தூதர்களுக்கு அவர் பகிர்ந்து அளிக்கின்றார். நீங்க யாரோட பாவங்களை மன்னிக்கிறீங்களோ அந்த பாவம் மன்னிக்கப்படும், யாரோட பாவங்கள் மன்னிக்காம இருக்கீங்களோ அங்க அந்த பாவம் மன்னிக்கப்படாது அப்படின்னு அவருடைய அதிகாரத்தை இங்க பகிர்ந்து கொடுக்கின்றார். மேலும் அந்த ஒரு அதிகாரமானது எப்படி வழி வழியாக வந்தது என்பதை இங்க கொரிந்தியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் நம்ம பார்க்கின்றோம். ஒப்புரவு அருட்சாதனத்தை பத்தி இங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ஒரு 3 இறைவசனங்களை நம்ம பார்க்கும்போது இயேசுவால் முழுமையாக பாவத்திற்கு மன்னிப்பு கொடுக்க முடியும், அதுல எந்த வித டவுட்டும் கிடையாது. ஆனா இயேசு எதற்காக இங்க ஒரு ட்விஸ்டை வச்சிருக்காரு? இயேசுவுக்கு பிறகு இந்த ஒரு உலகத்துல அவருக்கு அடுத்தபடியா அவர் நம்மளுடைய திருச்சபையை உருவாக்கினார். ஏன்னா திருச்சபை நம் அனைவரையும் பார்த்து கொள்வதற்கான ஒரு பாதுகாப்பான ஒரு வீடு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், நல்ல சமாரியன் கதையில வரக்கூடிய அந்த ஒரு நல்ல சமாரியன் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அங்கு அடிபட்டு கிடக்கக்கூடிய ஒரு நபர், நம்ம பாவத்தில் விழுந்து கிடக்கக்கூடிய மக்கள், அங்கு தண்ணீராலும் திராட்சை ரசத்தாலும், தண்ணீர் என்பது திருமுழுக்கு, திராட்சை ரசம் என்பது அவருடைய திரு ரத்தம். அந்த ஒரு திருமுழுக்கு திருவுடலை உட்கொள்ளும் போது மட்டும்தான், திருமுழுக்கு பெற்று திருவுடலை உட்கொள்ளும் போது மட்டும்தான் நம்ம மீட்பு அடைய முடியும். யாராலும் தண்ணீராலும் திராட்சை ரசம் இன்றி மீட்பு அடைய முடியாது. திருமுழுக்கு எடுக்காமல் ஆண்டவருடைய திருவிருந்தில் பங்கு பெறாமல் மீட்பு பெற முடியாது. அதே போல அந்த ஒரு சாவடிக்கு கூட்டிட்டு போறார் இல்லையா, அந்த ஒரு சாவடி தான் திருச்சபை. அதனுடைய தலைமை பொறுப்பாளர் தான் போப், அதாவது நம்மளுடைய திருத்தந்தை. ஸோ திருத்தந்தையர்களுக்கும் கர்தினால்களுக்கும் பிஷப்புகளுக்கும் நம்மளுடைய குருக்களுக்கும் திருச்சபையை பார்த்துக் கொள்வதற்கான அதிகாரத்தை இயேசு நேரடியாக தந்திருக்கின்றார். இவர்கள் அனைவரும் இயேசுவினுடைய நேரடி பங்காளிகளாக இருக்கின்றார்கள். அதனால திருச்சபையினுடைய அதிகாரங்கள் இவர்கள்கிட்ட இருக்கு. இதை வந்து பகிர்ந்தளித்தது, முழுமையாக பகிர்ந்தளித்தது இயேசு கிறிஸ்து தான். அதனால மனமாற அவர்கள் யாருடைய பாவங்களை மன்னிக்கின்றார்களோ அந்த ஒரு பாவங்கள் மன்னிக்கப்படும். சிம்பிள். அது போலவே ஒரு நபர் நேரடியாக பாவத்தை வந்து இறைவனிடம் அறிக்கையிடும் போது முழுமையான அந்த ஒரு மன மாறுதலோடு ஒரு மனிதர் முழுமையாக மனம் மாறி கடவுள் கிட்ட போயிட்டு பாவ மன்னிப்பு கேட்டாலும் அந்த ஒரு பாவ மன்னிப்பானது முழுமையாக அவர்கள் அதை உணர்ந்து அந்த ஒரு பாவ மன்னிப்பை கேட்டிருக்கிறாங்களா அப்படின்றது ஒரு கேள்வி. மேலும் மறுபடியும் அந்த பாவத்தில் விழாமல் இருப்பதற்கு அவர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை என்பது முக்கியமானது. அதனாலதான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மக்கள் யாரெல்லாம் நேரடியாக உங்களை நம்பி, உங்களுடைய வார்த்தைகளை நம்பி எனக்கு செவி கொடுத்து நம்புகின்றார்களோ அவர்களுடைய பாவங்கள் அவர்கள் அவர்கள் வாயால் அவர்கள் ஒத்துக்கொண்டு உங்ககிட்ட சொல்லும் பொழுது, உங்களை நான் அனுப்பியவர்களாக அவர்கள் கருதி உங்ககிட்ட அவங்க சொல்லுவாங்க. அந்த சொன்ன பாவங்களை நீங்க மன்னிக்கும் போது அவங்களோட பாவம் மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்றைக்கு நம்ம எத்தனை பேர் குருக்களிடம் போய் பாவ மன்னிப்பு பெறுவதற்கு தயங்குகின்றோம். ஏன் குருவானவர்கிட்ட போய் சொல்லணுமா அப்படின்ற ஒரு தயக்கம் இருக்கின்றது. மேலும் குருவானவர்கள் மட்டும் நல்லவங்களா, அவங்க பாவம் செய்ய முடியாதா அப்படின்னு. ஆனா ஒரு விஷயம், குருவானவர்கள் பாவம் செய்யக்கூடிய நபர்கள், ஏன்னா அவர்களும் மனிதர்கள் தான். மனித இயல்பில் பாவங்கள் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. ஆனா பாவ சங்கீர்த்தனம் செய்யும் பொழுது அங்க உட்கார்ந்து இருக்கிறது குருவானவர் கிடையாது, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். நமது பாவங்களை அவர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். முழுமையான மனமாற்றத்தோடு நம்ம பாவமன்னிப்பு செய்யும் பொழுது நமது பாவங்கள் மன்னிக்கப்படும், முழுமையாக மன்னிக்கப்படும். அது எந்தவித மாற்று கருத்தும் கலந்து கிடையாது. அதனால நேரடியாக நம்ம இறைவனிடம் பாவ மன்னிப்பு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் இயேசு நீங்கள் முழுமையாக மனம் மாறி இந்த ஒரு வழிமுறையில் நீங்கள் பாவ மன்னிப்பு பெற வேண்டும் என்பதால் தான் இங்க ஒப்புரவு அருட்சாதனம், அதாவது பாவ சங்கீர்த்தனத்தை அதிகாரப்பூர்வமாக இங்க ஆரம்பிக்கின்றார், அதை வந்து துவக்குகின்றார். இல்லைன்னா நிச்சயமா இயேசு பாவங்கள் வந்து என்கிட்ட வந்து அறிக்கையிட சொல்லுங்க அப்படின்னு டைரக்டா சொல்லி இருந்திருக்கலாம். ஏன் அவர் வந்து இங்க ஒரு மத்தியஸ்தரை வந்து வைக்கின்றார்? பழைய ஏற்பாட்டுல மோசேவை கடவுள் வந்து மத்தியஸ்தராக பயன்படுத்தினார். இங்க புதிய ஏற்பாட்டிலையும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரே ஒரு தலைமை குரு. அவருக்கு கீழ் வந்த அனைத்து குருக்களும் அவருடைய பங்காளிகளாக இருக்கின்றார்கள். அவர்கள் மூலமாக நம் பாவ மன்னிப்பு பெற முடியும். அவர்கள் குருக்களாக மனிதர்களாக இருந்தாலும் பாவ மன்னிப்பு பெறும் பொழுது அங்க பாவத்தை கேட்டுக்கொண்டிருப்பது நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து.
அதனால ஒப்புரவு அருட்சாதனம் என்பது முக்கியமானது. அதனுடைய முக்கியத்துவத்தை நம்ம உணர வேண்டும். அதை என்றுமே நம்ம மறுத்துவிட முடியாது. அது முக்கியம், முக்கியம், முக்கியம். இன்னும் ஒரு எளிமையான உதாரணம், ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நமக்கு மனசுல நிறைய பாரம் இருக்கும்போது யாருக்கிட்டையாச்சும் போய் சொன்னா அது இறங்கிடும். நம்ம என்ன பண்ணுவோம், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் சொல்லுவோம். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொன்னா அவனா சொல்லுவேன், மச்சான் விட்றா பார்த்துக்கலாம் நல்லா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மோஸ்ட்லி அதை வந்து விடு பார்த்துக்கலாம் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உறவினர்கிட்ட வீட்டார்கிட்ட சொல்லும்போது ஒரு சில நேரங்களில் திட்டுவாங்க, ஏன் இப்படி பண்ண, இதெல்லாம் பண்ணி இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம், அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, அட்வைஸ் ஆரம்பிச்சிருவாங்க, அட்வைஸை போட ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு கடுப்பாகும், நமக்கு காண்டாகும். ஸோ உறவினர்கிட்டையும் வீட்டில் சொல்லும்பொழுதும் நிச்சயமாக நம்ம கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவோமான்றது டவுட்டு தான். அதனால தான் நம்ம வந்து நண்பர்கள்கிட்ட மோஸ்ட்லி இந்த மாதிரி சீக்ரெட்டான விஷயங்கள் வந்து சொல்லுவோம். ஆனால் இங்கே அதையும் தாண்டி நம்ம பாவத்தை அறிக்கையிட்டு பாரம் குறைஞ்சா மட்டும் பத்தாது, திருப்பி அந்த பாவத்தை நம்ம செய்யாமல் இருக்கணும். திருப்பி அந்த ஒரு பாவ நிலையை நம்ம வந்து போயிடக்கூடாது. ஸோ அதனால பாவத்தை கேட்பதற்கும் இயேசு தயாராக இருக்கின்றார். யார் வடிவில் தயாராக இருக்கின்றார்? குருவானவர் வடிவில் அவர் தயாராக இருக்கின்றார். மேலும் சரியான ஆலோசனைகள் மூலமாக சரியான வழிநடத்தல்களை நமக்கு தந்து மீண்டும் நம்ம பாவத்துல விழச் செய்யாம நம்மளை பாதுகாக்கக்கூடிய கடமையானதும் குருமார்களுக்கு இருக்கின்றது. அதையும் இயேசு பகிர்ந்து அளித்திருக்கின்றார். ஏன்னா மக்களை சரியாக வழிநடத்த வேண்டும் என்பது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி. அதனாலதான் இயேசு அவருடைய பணியை வந்து பிரிச்சு கொடுக்கிறாரு. அப்போ மக்களை சரியான அறிவுரைகள், சரியான போதனைகளை கொடுத்து வழிநடத்த வேண்டிய பொறுப்பானது குருவானவர்களுக்கு இருக்கின்றது. அதனாலதான் பாவத்தை அறிக்கையிடுவது அவசியம், அதை குருவானவரிடம் அறிக்கையிடுவது அவசியம் என்பது நம்ம உறுதியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிச்சயமா நான் சொன்ன ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு எளிமையாக புரிந்திருக்கும். நம்ம நண்பர்கள்கிட்டையும் நம்ம சொல்லலாம், பாரம் இறங்கிடும். பட் ஆனால் நம்ம திருப்பி அந்த பாவத்தில் விழாமல் இருப்பதற்கு நமக்கு சரியான வழிநடத்தல், ஆன்மீக வழிநடத்தல் நமக்கு தேவைப்படுகின்றது. அதனால தான் நம்ம வந்து இந்த ஒரு நற்கருணை, அதனால தான் ஒப்புரவு அருட்சாதனம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. பாவ சங்கீர்த்தனம் செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஒரு தவக்காலத்தில் பாவ சங்கீர்த்தனம் செய்வதற்கான சரியான காலம். ஏன்னா இந்த ஒரு தவக்காலத்தில் நம்ம இன்டர்னலாக ஸ்பிரிச்சுவலி நம்ம ஒரு புதிய பிறப்பு நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா இந்த ஒரு வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நான் உறுதியாக சொல்கின்றேன், உங்களுக்குள்ள ஏதோ ஒரு மனமாற்றமும் ஏதோ ஒரு புதிய சிந்தனை, ஒரு புதிய பார்வை வந்து பிறந்து இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கண்டென்ட் நான் பண்ணும்பொழுதும் எனக்குள்ள அது வந்து நடக்குது. நான் theology, catechism of the Catholic church மற்றும் இறைவார்த்தை, பைபிள் எல்லா விஷயங்களையுமே வந்து நான் வந்து தொடர்ச்சியாக படிப்பது உண்டு. இதை வந்து தியானித்து அதன்படி நடக்க வேண்டும் என்று நான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நானுமே ஒரு நார்மல் மனுஷன் தான், என்கிட்டயும் நிறைய தவறுகளும் நிறைய குறைகளும் இருக்கின்றது. ஆனால் கொஞ்சம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் திருந்தி வாழ வேண்டும் என்று. மேலும் இந்த ஒரு ஆன்மீக பயணத்தில் என்னோட இணைஞ்சு நீங்கள் எல்லாருமே பயணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் கற்றுக்கிற விஷயங்கள், நான் உணர்ந்த விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு, நம்ம மட்டும் மாறினா பத்தாது, நம்மளோட சேர்ந்து எல்லாரும் வந்து இந்த ஒரு மீட்பின் திட்டத்தில் உறுதியாக செல்ல வேண்டும். நம்ம அனைவருக்கும் நிலைவாழ்வு கிடைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையும் கூட. அதனால தான் இந்த ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து எவ்வளோ எஃபர்ட், நான் வந்து ஃபுல் டைம் ஒரு இடத்துல வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். மற்றபடி நிறைய கமிட்மெண்ட்ஸும் எனக்கு இருக்குது. அது எல்லாத்தையும் தாண்டி தினம்தோறும் இதற்காக ஒரு நேரத்தை ஒதுக்கி உங்களிடம் இந்த ஒரு உரையாடலை மேற்கொள்வதற்கு இவ்வளவு எஃபர்ட் போடுறதுக்கான காரணம் அதுதான். நான் மட்டும் தனியாக அதை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடாது, என்னோடு இணைந்து அனைவரும் பலனடைய வேண்டும் என்பதற்காக தான். மேலும் இயேசு நமக்கு அளித்த கட்டளை கற்பித்தது, உலகெல்லாம் சென்று நற்செய்தியை அறிவியுங்கள் என்று. அந்த ஒரு பணியும் நம்ம செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு சேனல் வந்து தொடர்ச்சியாக இயங்கிட்டு இருக்கு. இந்த ஒரு தவக்காலத்தில் இன்டர்னலாக நம்ம நிறைய விஷயங்கள் மாற்றிக்கிட்டு இறைவனோடு நெருங்கிய வாழ்வை நம்ம வந்து வாழ்வோம். அப்போது நிலை வாழ்வை நம்ம பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும். அந்த ஒரு உறுதியான நம்பிக்கையோடு நம்ம வந்து பயணிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும் டெஃபினெட்லி. அப்போனா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். மேலும் இந்த ஒரு வீடியோ உங்களோட நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் நம்பினால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் பார்த்து பலன் அடைவார்கள், பலன் பெறுவார்கள். தொடர்ச்சியாக நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். கிறிஸ்துவின் நாமம் இன்றும் என்றும் போற்றப்படுவதாக. ஆமென்.